ஆயிஷாவில் இருந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். Aayesha Teachers Family இணைந்திருக்க ஆசிரியர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். பிடிடிஆர்பியோட 03B ஆடனம் நோட்டிஃபிகேஷனில் இருக்கிற ஒரு கிளாரிஃபிகேஷன். Shortfall வேக்கன்சி 213. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி, ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஆதிதிராவிடர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காலி பணியிடங்கள் இருக்குது. 24, 32, 23ன்னு. இது போன்ற Shortfall வேக்கன்சி ஏன் ஏற்படுகிறது அப்படின்றத ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு இதுக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? நம்முடைய சட்டமன்றத்தோட நாடாளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பட்டியல் சாதியினருக்கு 79 தொகுதிகளும் பட்டியல் பழங்குடியினருக்கு 40 தேர்தல் தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்கிறாங்க. இது போல் அரசு பணிகளிலும் முன்னுரிமை கொடுப்பதற்காக ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் கண்டிப்பாக அங்கே பட்டியலினத்தவர்கள் இருக்கணும், ஆதிதிராவிடர்கள் இருக்கணுன்றது விதி. அதுதான் நம்ம இந்திய அரசு சட்டத்தின்படி இருக்குது. அப்போ நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையிலையும் சரி, ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்திலும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவிலான எஸ்டி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால், ஒரு குறிப்பிட்ட அளவிலான எஸ்சி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் அதெல்லாம் தொகுத்து Shortfall வேக்கன்சி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் இந்த தகவலை எடுத்துருவாங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் எடுத்து இது அந்தந்த ஏஜென்சிக்கிட்ட அனுப்பிச்சிடுவாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த எஸ்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதி திராவிடர் அப்படின்னா இது ஒரு பொதுவான பிரிவு தான். ஆதி திராவிடவருக்கு மட்டும்தான் பொருத்தம் அப்படின்னா ஆதி திராவிடர்களில் உள்ளே இருக்கின்ற அருந்ததியினர் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. 76%, 76 பிரிவினர் இருக்காங்க. ஆதி திராவிடருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா 76 பிரிவினர் இருக்காங்க. அந்த 76 பிரிவினர்களில் பெரும்பான்மையாக இருப்பவர்கள் அருந்ததியர். அதனால் இந்த Shortfall வேக்கன்சின்றது இந்த உள்ளே இருக்கிற 76 பிரிவினருக்கும் சொந்தமானது தான். இது வந்து 2021 எடுக்கப்பட்ட பிரிவினர்களோட டேட்டா. சரிங்களா? அதனால் இது வந்து யாரும் பயப்பட தேவையில்லை, இது எல்லாருக்குமே பொருந்தும். அதற்கான எவிடன்ஸ் என்ன சார் அப்படின்னா, இது இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்துடலாங்களா? இது வரைக்கும் பாருங்கள். இது வந்து 116 shortfall vacancy post for PT assistant எடுத்திருக்காங்க. 2019 Shortfall வேக்கன்சி எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும் பொழுது இது பொதுவாக தான் அறிக்கை வெளியே வரும். எப்படின்னா Adi Dravidar and tribal welfare department அப்படின்ற வகையில் தான் இது வெளிப்பாடே வரும். அப்போ இதில் என்னென்னா இது வந்து பொதுவான போட்டி தான்.
ஆதி திராவிடர் வகுப்புக்குள்ள எந்த பிரிவினர், அதாவது யாராக இருந்தாலும் சரி, அதிக மார்க் எடுத்த அருந்ததியர் மேலே வரலாம், மற்ற பிரிவினர்களும் மேலே வரலாம். ஸோ இதில் வந்து இது கிடையாது, உட்பிரிவுகள் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இதில் person with disability, women's quota, இது எந்த ரிசர்வேஷனும் இதில் பிரிக்க மாட்டாங்க. அதுதான் இதோட முக்கியமான விதிகளில் ஒன்று. இதில் கிளியராக இருக்குது பாருங்கள். ஷார்ட்ஃபால் வேகன்சின்னு போடும்போது ஷெட்யூல்டு காஸ்ட்டு தெரியுது இல்லைங்களா, எஸ்சி ஸ்லாஷ் போட்டு அருந்ததியர். அப்போ இந்த 19 போஸ்ட்டு வந்து இருவருக்கும் பொதுவானது தான். இப்போது ஒரு 95 மார்க்கில் இருக்கிற எஸ்சி அப்படின்னு எடுத்துக்கலாம், 94 மார்க் எடுத்திருக்க எஸ்சிஏ, 91 மார்க் எடுத்துருக்க எஸ்சிஏ அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்போ ஆர்டரே வந்து முதல்ல எஸ்சிக்கும் எஸ்சிஏ எஸ்சிஏ தான் வரும். சப்போஸ் 100 மார்க் எடுத்த ஒரு எஸ்சிஏ இருக்காங்க அப்படின்னா அவங்கள தான் ஃபஸ்ட் ரேங்கில் போடுவாங்க, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்டு, ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியர் அப்படின்னு வரும் பார்க்கும்போது இது வந்து பொதுவான போட்டி தான். யார் வேணாலும் அதிக மார்க் எடுத்தவங்களை ஆர்டர் பண்ணுவாங்க. இதில் வந்து இதுக்கு தான் டிஆர்பியில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இன்டர்சே மெரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உறுதியான தகவல். நம்ம 2019 18 19இல் இந்த பிடிடிஆர்பியில் இந்த மாதிரி ஷார்ட்ஃபால் வேகன்சி 19 இருக்குது, 19உம் என்ன பண்ணியிருக்காங்க, ஃபில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் அந்த விஷயம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். The selection against shortfall vacancy will be made from among scheduled caste. Among scheduled caste என்ன? And scheduled caste Arunthathiyar and scheduled tribe applicants only. அப்போ எல்லாத்துலேயும் சேர்ந்து தானே. Among scheduled caste, scheduled caste அருந்ததியர்னா ரெண்டு பேருக்கும் தான் பொருந்தும். ஷார்ட்ஃபால் வேகன்சி ஃபில் பண்ணும்போது இவங்களுக்குள்ளே தான் ஃபில் பண்ண முடியும். இது இதில் வந்து பிசியும் எடுத்துன்னு வர மாட்டாங்க, பிசி முஸ்லீமும் வர மாட்டாங்க, எம்பிசியும் வர மாட்டாங்க. சரிங்களா? இவங்க வேறு யாரையும் இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வர முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. சில ஆசிரியர்கள் ஆதங்கத்தில் கேட்பாங்க, இதை பற்றி விழிப்புணர்வு இல்லாதவங்க ஏன் ஷார்ட்ஃபால் வேகன்சி வந்து பிசி போடக்கூடாதா, எம்பிசி போடக்கூடாதா அப்படின்லாம் கேட்பாங்க. உங்களுக்கெல்லாம் இதில் அனுமதி கிடையாது. ஷார்ட்ஃபால் வேகன்சி அதாவது ஒரு அலுவலகத்தில் எஸ்டி பணியிடமே இல்லைன்னா அதை கலெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு ரெக்ரூட்மெண்ட்டில் சேர்த்து எடுப்பாங்க, இல்லை அது சிறப்பு ஆட்சேர்ப்பு நடத்துவாங்க. இதுதான் இந்தியாவோட அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அளவில் பல்வேறு பள்ளிகளில் எஸ்டி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றனால அதை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் பட்டியலினத்திற்கு இந்த பணியிடங்கள் இருக்குது, யாருமே வரலை, அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு ரெக்ரூட்மெண்ட்டில் இதை வந்து ஷார்ட்ஃபால் வேகன்சி சேர்த்து ஃபில் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு ஆட்சேர்ப்பு பண்ணலாம். அதுதான் 2019இல் நடந்தது. என்னென்னா சிறப்பு ஆட்சேர்ப்பு.
2019இல் நடந்தது என்னென்னா ஸ்பெஷல் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட். அது வந்து ஒன்லி ஃபார் ஷார்ட் ஃபால் வேகன்சிக்கு மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அதுதான் கிளியராக இருக்குது பாருங்கள். Special direct recruitment for shortfall அப்படின்னும் போது, ஷார்ட் ஃபால்னு வரும்போது எஸ்சி அண்ட் எஸ்சிஏ ரெண்டு பேருக்கும் அது பொதுவானது தான். And also ST for the BT assistant. ரொம்ப தெளிவாக பிடி அசிஸ்டன்ட்லேயே இது விஷயம் இருக்குது. அதனால் அருந்ததியராக இருக்கிறவர்கள் யாரும் இதில் பயப்பட தேவையில்லை. இது எஸ்சிக்கு மட்டும்தான் அப்படின்னு. எஸ்சினா நீங்களும் எஸ்சி தானேங்க, நீங்களும் ஆதிதிராவிடர் உட்பிரிவு தானே. அதனால் வந்து உங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடுன்றது வரும்போது எப்போன்னா கரண்ட் வேக்கன்சியில் தான் அந்த தனி ஒதுக்கீடு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. கரண்ட் வேக்கன்சி வரும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து தனி ஒதுக்கீடு இருக்குது. அதுலேயும் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, இன்டர்சே மெரிட் இருக்குது. இதுதான் இன்டர்சே மெரிட்ன்றது. You can easily get job. எப்படி சொல்கிறது, 18% அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து கரண்ட் வேக்கன்சி வரும்போது எஸ்சிக்கு 18% மெயின்டைன் பண்ணிவிட்டு அதில் 15% வந்து எஸ்சிக்கும் 3% எஸ்சியை எடுத்துகிட்டு வரும்பொழுது, இப்போ எஸ்சிஎல் ஹையஸ்ட் மார்க் எடுத்தால் நீங்கள் அந்த 15% எஸ்சிக்குள்ளேயும் வந்து ஃபில் பண்ண முடியும். அதே மாதிரி எஸ்சிஎல் ஆளே இல்லாத பட்சத்தில், எஸ்சிஏ ஆளே இல்லாத பட்சத்தில் எஸ்சிஏ அந்த இதில் ஃபில் பண்ணலாம். ஆனால் எஸ்சிஏல ஃபஸ்ட்டு பிளேஸில் எடுத்த உடனே ஹையஸ்ட் மார்க்கத்தை எஸ்சியை ஃபில் பண்ண முடியாது. எஸ்சிஏல ஆள் இல்லை என்றால் மட்டும்தான் எஸ்சியை ஃபில் பண்ண முடியும். இதுதான் இது எல்லா நோட்டிஃபிகேஷனும் இது கொடுத்துருப்பாங்க. வெர்டிக்கல் ரிசர்வேஷனில் போய் பார்த்தீங்கன்னா இன்டர்சே மெரிட்ன்ற ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துருப்பாங்க இன்டர்சே மெரிட். மெரிட் அடிப்படையில் ஷெட்யூல்டு கேஸ்டில் மெரிட் அடிப்படையில் எஸ்சியை யாராவது அதிக மார்க் எடுத்திருக்காங்கன்னா அங்கே 15% முதல் பிளேஸ்லையும் வைக்கலாம், நடுவுலையும் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆனால் எஸ்சி வந்து எஸ்சிஏக்குள்ளே ஃபில் பண்ண முடியாது. ஆள் இல்லாத பட்சத்தில் தான் எஸ்சியில் போடுவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய சமுதாயம், இது நம்முடைய சமுதாயம் கூட சொல்லலாம். உங்களுடைய சமுதாயம் என்பதை விட நம்முடைய அருந்ததியர் சமுதாயம், ஆதிதிராவிடர் சமுதாயம், அப்புறம் சாதி பிரிவினர், மலை சாதி பிரிவினர், ஷெட்யூல் காஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப், இவங்க யாராக இருந்தாலும் நம்ம ஆசிரியர் உறவுகள், நம்முடைய ஆசிரியர் உறவுகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், பயம் இல்லாமல் இருக்கட்டும். இது நமக்கான தளம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, the post reserved Arunthathiyars amongst scheduled caste. அவ்வளோதான். போஸ்ட் ரிசர்வ்டு அருந்ததியர்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா ஷெட்யூல்டு காஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து தான். If more member of qualified Arunthathiyar are available, such as excess number of candidate of Arunthathiyar shall be entitled to compare with the other scheduled caste in inter se merit among them. If any appointment post reserved Arunthathiyar remains unfilled, அதான் unfilled if அதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
The post reserved Arunthathiyar remains unfilled for want to adequate the number of qualified candidate. It shall be filled by the scheduled caste other than Arunthathiyar. அவ்வளோதாங்க. இது ரெண்டு பக்கமும் இருக்குது. கீழே இஃப் மோர்னு சொல்லிக்கலாம். If more member of SCA, நிறைய மார்க் எடுத்த எஸ்சிஏ இருக்காங்கன்னா அது எஸ்சியில் நடுவில் உள்ள வரும். மெரிட் அடிப்படை, இன்டர்ஸ்டேட் மெரிட் அடிப்படையில் உள்ளே ஃபில் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ மோர் எஸ்சிஸ் இருக்காங்க, எஸ்சியில் அதிகமான மார்க்ஸ்லாம் எடுத்திருக்காங்க, எஸ்சியில் அவைலபிலிட்டி இல்லையே, எஸ்சியில் யாருமே ஃபில் ஆகலை, அப்ளை பண்ணலை, இல்லை யாருமே குவாலிஃபை ஆகலை அப்படின்னாத பட்சத்தில் அது எஸ்சிஏ காலி பணியிடங்கள் என்ன ஆகும் அப்படின்னா எஸ்சியால் ஃபில் பண்ணப்படும். அதை தான் லாஸ்ட் லைனில் கொடுத்துருக்காங்க. The qualified candidates it shall be filled by the scheduled caste other than SCA. அவ்வளோதாங்க. இந்த தகவலுக்கு பிறகு இது வந்து ஊர்ஜிதமான இருக்கிற தகவல். இதுதான் நம்ம 2019 ஷார்ட்ஃபால் வேகன்சி கல்லர் ரீக்ளமேஷன் டிபார்ட்மெண்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஃபால் வேகன்சி ஏற்பட்டிருக்கு. அந்த 3 ஷார்ட்ஃபால் வேகன்சி, தமிழில் ஒரு ஷார்ட்ஃபால் வேகன்சி, ஹிஸ்ட்ரியில் ஒரு ஷார்ட்ஃபால் வேகன்சி, எக்கனாமிக்ஸ் ஒன்று வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இது ரெண்டு பேருக்குமே பொதுவானது தான். எஸ்சிஏ அதிகமாக இருக்க எடுத்தால் அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, எஸ்சி மார்க் அதிகமாக கொடுக்க போகிறாங்க. ஒரு போஸ்ட் இருந்தனால யார் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய போஸ்ட் இருக்கும் போது எஸ்சி எஸ்சி என்ற வேறுபாடு இல்லாமல் மதிப்பெண் அடிப்படையில் தான் ஃபில் பண்ணுவாங்க. இதுதான் இதோட முக்கிய தகவல். இதோட சான்றுகளும் விளக்கப்பட்டிருக்கு. இது வந்து எங்கேருந்து சார் எடுத்தீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து எடுத்திருக்கோம். இந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க பாருங்கள் லாஸ்ட் லைனில், the direct recruitment for shortfall vacancy nurse அப்படின்னு எடுத்துகிட்டு வரும்போது ஒரே ஒரு ஷார்ட்ஃபால் வேகன்சி தான் இருக்குது. இப்போ இந்த ஒரே ஒரு ஷார்ட்ஃபால் வேகன்சி என்ன சொல்கிறாங்க, எஸ்சி ஜென்ரல் அப்படின்னு எடுத்துன்னு வந்துடுறாங்க. எஸ்சி பொதுவாக எடுத்துகிட்டு வராங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஷார்ட்ஃபால் 44 ஷார்ட்ஃபால் வேகன்சி, 44 ஷார்ட்ஃபால் வேகன்சி என்ன பண்ணுறாங்க, எஸ்டிக்கு 43 கொடுத்துட்டு இந்த இடத்துல 1ன்னு கொடுக்காங்க. இது நமக்கு வந்து விஷயம் புரிஞ்சுக்கணும், கவுண்ட்ஸ் முக்கியம் கிடையாது. இது வந்து நர்ஸு, இது அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நமக்கு வந்து விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த எஸ்சி ஜென்ரல் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கிளியராக வருது, the selection against shortfall vacancy will be made from the among scheduled caste slash scheduled caste Arunthathiyar. ரெண்டு பேருக்கும் பொதுவானது தான், அதனால் பயப்பட வேண்டாம். அதில் இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்குது பாருங்கள். இதில் வந்து த ரிசர்வேஷன் ஃபார் விமன், இந்த ஷார்ட்ஃபால் வேகன்சி எஸ்சி வரும்போது விமனுக்கான ரிசர்வேஷன், அப்புறம் ex service man, differently abled person will not be applicable for the recruitment of shortfall vacancy. Shortfall vacancy recruitment பண்ணும்போது இங்கே ரிசர்வேஷன் கிடையாது. நான் இப்போ பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு 4% கொடுக்கணும், எக்ஸ் சர்வீஸ்மேன் 1% கொடுக்கணும், விமனுக்கு 2 30% கொடுக்கணுன்ற ரிசர்வேஷன் ஷார்ட் ஃபாலில் கிடையாது. இது முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு தகவல். நான் பார்ட் 2 வீடியோவில் வந்து இது சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி எஸ்சியை வந்து பிரித்து போடாமல் இருக்காங்க, பிரித்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு. எஸ்சியை வந்து பிரித்து போட மாட்டாங்க.
எஸ்சி விமன் போட மாட்டாங்க. எஸ்சி அதுவும் பர்டிகுலர் ஷார்ட்ஃபால் வேகன்சி, ஷார்ட்ஃபால் வேகன்சியில் எஸ்சி விமன் தனியாக போட மாட்டாங்க. எஸ்சி விமன் தமிழ் மீடியம் வராது, எஸ்சி பர்சன் வித் டிசபிலிட்டி வராது. இந்த விஷயமும் புரிஞ்சிச்சுன்னா "Yes sir, I can understand" அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போடுங்க. அப்போ தான் எனக்கும் தெரியும். அப்போ தான் இது போன்ற தகவல் உங்களுக்கு அதிகமாக இந்த மாதிரி தெளிவான எவிடன்ஸோடு உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் கொடுக்குற பாராட்டுகளும் நீங்கள் கொடுக்குற இந்த ஷேரிங் ஆஃப் வீடியோ, அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கிறது மட்டும்தான் என்னை அதிகமாக தேட வைக்கும். தெளிவான தகவல் உங்களால் கொடுக்க வைக்க முடியும், என்னால் கொடுக்க முடியும். <laughs> சரிங்களா? ஸோ இதில் நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் என்ன கிடையாதான்? ரிசர்வேஷன் கிடையாது. இது இந்த எஸ்சி ஷார்ட் ஃபால் வேகன்சின்னு வந்தாவே 100 போஸ்ட் இருந்தால் கொடுங்க. ஷார்ட் ஃபால் வேகன்சி 100 போஸ்ட் இருந்தாலும், ஷார்ட் ஃபால் வேகன்சி 100 போஸ்ட் இருந்தாலும் என்ன பண்ண மாட்டாங்க? SC women Tamil medium, SC women, அந்த பர்சன் வித் டிசபிலிட்டி, இந்த மாதிரி, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன், எந்த ரிசர்வேஷனும் இதில் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. டைரெக்டாக மெரிட் அடிப்படையில் எஸ்சி எஸ்சிக்கு தான் கொடுப்பாங்க. இது 100% பியூர்லி நம்ம பிடிடிஆர்பிலே நடந்திருக்கு. Special direct recruitment shortfall vacancy SC, SCA, ST 2019இல் எல்லாத்துலேயும் பாருங்கள். பிடி அசிஸ்டண்ட்டுக்கு நடந்திருக்கு, செகண்ட் டிகிரி டீச்சர்ஸில் நடந்திருக்கு, போஸ்ட் கிராஜுவேட் நடந்திருக்கு, ஸ்பெஷல் டீச்சர்ஸில் நடந்திருக்கு, அண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரில் நடந்திருக்கு. 2019இல் இவ்வளோ ரெக்ரூட்மெண்ட் எடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அளவில் இருக்கிற அரசு பள்ளிகளில் பணியிடங்கள் காலியாக இருக்குது, அப்போ அதுக்கு ஃபில் பண்ணணும் அப்படின்றது. இதே மாதிரி தான் என்ன நடந்திருக்கு அப்படின்னா இங்கேயும் நடந்திருக்கு. இது டிஎன்பிஎஸ்சி. டிஎன்பிஎஸ்சியில் என்ன பண்ணியிருக்காங்க? ஒட்டுமொத்தமாக ஷார்ட்ஃபால் கண்டு ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற அத்தனை பொதுப்பணித்துறை அலுவலகத்தையும் பார்க்கும்போது அதிகப்படியான எஸ்சி காலியிடங்கள் இருக்குது, எஸ்டி காலியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் எஸ்சின்னு சொல்லும்போது இங்கே உட்பிரிவு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஷார்ட் ஃபால் வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா 15% எஸ்சின்னு சொல்லிடுறாங்க. 15% எஸ்சிக்கு கொடுக்குறாங்க, 7.5% எஸ்டி கொடுக்குறாங்க. இந்த 15 எஸ்சி அப்படின்னு வரும்போது அதில் இருக்கிற உட்பிரிவுகள் எல்லாருக்குமே பொருந்தும். அந்த உட்பிரிவுகள் காமிச்சோம் இல்லைங்களா, அது எல்லாருக்கும் பொருந்தும். இது வந்து எஸ்சிஏக்கு இல்லைன்னாலாம் யாராலும் மறுக்கவும் முடியாது. அது நல்லா புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். சரி, இதுதாங்க எப்படி செலெக்ஷன் மோட் பண்ணுறாங்கன்னு ஃபைனலாக பார்த்துங்க. இந்த direct recruitment process selection against current vacancy, regular vacancy, shortfall vacancy. இதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் கூட கொடுக்குறேன். இது தனியாக வீடியோ கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்கும், எப்படி வந்து இந்த வேகன்சி ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னு. இதிலே கூட சொல்லிடலாம் எப்படி எடுக்கலாம். டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி போகுது, எதுக்குன்னா current vacancy, regular vacancy, shortfall vacancy எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கீழே பாருங்கள்.
The selection shall made following order and naturally the seniority among them will be also the same order. Seniority கொடுக்குறதும் இதே ஆர்டர் தான் சொல்கிறாங்க. First one, the selection will be made for regular vacancy following the rules of reservation. Regular vacancy முதல்ல ஃபில் பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டு முதல்ல என்ன பண்ணுவோன்னா, the selection will be made for regular vacancy following the rules of reservation. Regular vacancy reservation அடிப்படையில் ஃபில் பண்ணிடுவாங்க. என்ன ரெகுலர் வேகன்சி ரிசர்வேஷன்? பிசியில் போகும்போது BC women, BC women Tamil medium, பிசிக்குள்ள person with disability, BC person with disability women, category 1 category 2 அப்படின்னு போயிடும். MBC, MBC women, MBC category, SC, SCA category, subdivision ST, எஸ்டியோட தமிழ் medium, அப்படி எல்லாம் நடந்துடும். கரண்ட் வேகன்சியை வந்து ரிசர்வேஷன் அடிப்படையில் நடத்திடணும். அதன் பிறகு தான் என்ன வரும்னா, next the selection of shortfall vacancy will be made for among the SC and ST applicant. மேலே இருக்கிறதெல்லாம் ஃபில் பண்ணி முடிச்சிட்டா அப்புறம் குவாலிஃபைடு எஸ்சி எஸ்டி இருக்காங்க, குவாலிஃபை மார்க் எடுத்த எஸ்சி எஸ்டி இருக்காங்கன்னா அவர்களை ஹையஸ்ட் மார்க் அடிப்படையில் என்ன பண்ணிடுவாங்க, எஸ்டி எவ்வளோ காலி பணியிடம் இருக்கோ அந்த காலி பணியிடங்களில் எந்த ஒரு இடஒதுக்கீடு அடிப்படையிலும் இவங்க வந்து கேட்டகரி 1 கேட்டகரி 2 அதெல்லாம் எதுவும் தமிழ் மீடியம் அதெல்லாம் இல்லாமல் ஹையஸ்ட் மார்க் எடுத்திருந்தால் ஆர்டரில் எஸ்டியை ஃபில் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எஸ்சியும் அதே தான். அதை தான் மூணாவது சொல்லியிருக்காங்க. The reservation for women, differently abled person and ex-servicemen etc. will not be applicable for the recruitment of shortfall vacancy. இது வந்து செக்ஷன் 27H Tamil Nadu கவர்மெண்ட்டாக 7 அந்த ஆக்டில் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த தகவலை கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இந்திய நாட்டில் பிறந்ததற்கு பெருமையாகவும் இருக்குது. ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, சிரம் தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். என்ன ஒரு அழகான ஒரு சிறப்பான இந்திய அரசு சட்டத்தை உருவாக்கி அதில் நலிந்தவர்கள், இந்த மலைசாதி பிரிவினர்கள், ஆதிதிராவிடர்கள் எல்லாம் சமுதாயத்தில் மேலே வரணுன்றதுக்கான ஒரு இடஒதுக்கீடு முறைகள் எல்லாம் கொடுத்தது இந்திய நாட்டின் இறையாண்மையும் சமத்துவத்தையும் பாதுகாத்திருக்காரு. அதன் அடிப்படையில் நானும் ஒரு இந்திய குடிமகன் என்பதில் பெருமை கொள்கிறேன். நீங்களும் ஒரு இந்திய குடிமகன் தான். இந்த சேனலை பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போன்ற தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பெற்ற மகிழ்ச்சியும் நீங்கள் பெற்ற விழிப்புணர்வையும் பதிவு பண்ணுங்கள். அது என்னை தொடர்ந்து ஒரு உந்து சக்தியை எடுத்துகிட்டு போகும். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்த தகவலை உங்களுக்கு கொடுத்தது நான் உங்கள் ஆனந்த் சார். மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.